ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் நம்ம ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணவங்க யூசர் ஐடி பாஸ்வேர்டு தொலைத்திருந்தாலோ அல்லது மலைய மறந்திருந்தாலோ எப்படி நம்ம ஈஸியாக மொபைல் மூலிமா கண்டுபிடிக்கிறன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிஸ்கிரிப்ஷனில் TELAGERAM GROUP LINK இருக்குது. அதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா இ சேவை சம்மந்தப்பட்ட அனைத்து சந்தேகங்களும் உங்களுக்கு வந்து தீர்த்து தரப்படும். அதே மாதிரி இ சேவையில் ஏதாவது அப்டேட் இருந்தாலும் உங்களுக்கு டெலகிராம் வழியாக உங்களை உங்களை வந்து வந்தடையும். வாங்க இந்த வீடியோவில் எப்படி நம்ம யூசர் ஐடி பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறதுன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், e esevai maiyam வைத்திருக்கிற உங்கள் நம்பருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் TNPSC அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் வரும், W W dot T N P S C dot government dot இன்னு. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போயிடுங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா அடுத்த அதர் வெப்சைட் போகிறதுக்கு ஒரு பர்மிஷன் கேட்கும். ஓகே தந்துடுங்க. ஓகே தந்துட்டு ஓகே தந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், நிரந்தர பதிவு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிரந்தர பதிவு அப்படின்ற விவரத்தை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணுறவங்க புதிய பதிவுன்ற ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு பார்க்க போகிறதுனால நம்ம வந்து பயனாளர் உள்நுழைவு பயனாளர் குறியீடு மறந்து விட்டதா அந்த ஆப்ஷனுக்குள்ளே கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். இதில் வந்து பேசிக் டீட்டெயில் மட்டும் தான் என்டர் பண்ணுற மாதிரி வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து டேட் ஆஃப் பர்த்து, மூணாவது வந்து அந்த செலக்ட் ஆப்ஷன், இது மட்டும் தான் இருக்கும். டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக டிசியில் என்ன இருக்கோ அது போட்டுக்கோங்க. எஸ்எல்சி மார்க் லிஸ்ட்டு, டிசி, இது எல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சு அதில் போட்டுட்டு உங்கள் மார்க் லிஸ்ட்டில் வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், அதை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு டேட் ஆஃப் பர்த்தும் அதே மாதிரி நம்ம மார்க் லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதை டைப் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து கன்ஃபார்மாக கேட்குது, கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு செலக்ட் ஆப்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு இமெயில் ஐடி, இது ரெண்டுத்துக்கு வந்து நம்மளுக்கு ஆப்ஷன் இருக்குது. ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் தந்துட்டு இல்லை மெயில் ஐடி தந்துட்டு நீங்கள் அதை வந்து கீழே டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மெயில் ஐடி வந்து மெசேஜாக சென்ட் ஆகிடும்.
உங்களுக்கு அப்படி மொபைல் நம்பர் தெரியலனா நீங்கள் ஏற்கனவே பழைய ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண அப்ளிகேஷன் இருக்கும் பாருங்கள், அதில் இருக்கும். தந்துட்டு சமர்ப்பி தந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டேட் உங்களுக்கு யூசர் ஐடி வந்து மேலே ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பாஸ்வேர்டு எப்படி ரீசெட் பண்ணுறதுன்றதை பார்த்தோம்னா சேம் அதே மாதிரி கடவுச்சொல் மறந்து விட்டதா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து யூசர் ஐடி ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்ச யூசர் ஐடி வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவோ மார்க் லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம தரணும். மார்க் லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதுதான் வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனில் தந்திருப்பாங்க, அதை டைப் பண்ணிக்கோங்க கரெக்டாக. டேட் ஆஃப் பர்த் கன்ஃபார்ம் கேட்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் கிளிக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெயிலு, மொபைல் நம்பர் இது ரெண்டும் கேட்கும். உங்களுக்கு எதை வேணுமோ அதை தந்துட்டு சமர்ப்பி தந்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து நீங்கள் மெயிலுக்கு தந்திருந்தால் மெயிலுக்கு, ஃபோன் நம்பர் தந்திருந்தால் ஃபோன் நம்பருக்கு வந்து சென்ட் ஆகிடும். நன்றி.